ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீதா வந்து தீபா மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க தீபா மாதிரிலாம் அவங்க பேசாமல் அவங்க நடவடிக்கையே வேற மாதிரி இருக்குது. இதனால ஐஸ்வர்யாவுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. இவ உண்மையிலேயே வந்து தீபா தானா, இல்லைன்னா வந்து வேற யாராவது இருக்குமா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பழசெல்லாம் மறந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவ பழச மறந்த மாதிரியும் தெரியல. இவ கிட்ட ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது. அது என்னென்னு நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அப்போ சரவணன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி, தீபாவை பற்றின ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. சரவணா, நீங்கள் தீபாவை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லை கண்டுபிடிக்கல, ஆனால் தீபா உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, தீபா இறந்து போயிருப்பான்னு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நான் கண்டிப்பாக வந்து உயிரோட வருவான்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே எந்த இதுவுமே வந்து கிடையாதுன்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே உயிரோட இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, என்னாச்சுது, உங்களுக்கு ஏதாவது வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், அங்கே வந்து ஒரு சாமியார் இருந்தார், அந்த சாமியார் வந்து சொல்லியிருக்கிறாரு, இங்கே வந்து ரெண்டு பெண்கள் வந்து கீழே விழுந்தாங்க, விழுந்ததுல வந்து அந்த பொண்ணுங்க வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க, அவங்கள வந்து ஒருத்தங்க அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சரவணா சொல்றீங்க, இதெல்லாம் உண்மை அப்படிங்கும்போது, ஆமா அந்த சாமியாரை வந்து நாங்கள் விசாரிக்கிறதுக்காக தான் நாங்கள் போறோம் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கும்போது, நானும் வரட்டுமா அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்க வர வேண்டாம், நாங்கள் போய் விசாரிச்சதுக்கு அப்புறமா நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம தானே வந்து தீபாவை தள்ளி விட்டோம், நம்ம தள்ளி விட்ட ஸ்பீடில் பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து தீபா இறந்துருப்பா, ஆனால் உயிரோட வந்திருக்கிறா, உயிரோட வந்தாலும் அவளுக்கு நம்மளை பார்த்தா வந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது, இவளுடைய பேச்சு எல்லாமே வந்து வேற மாதிரி இருந்துட்டு இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்குது, கார்த்தி என்னமோ பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்ப குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போ இது எந்த புது நம்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பாக்குறாங்க. அப்போ வந்து ஃபோனை வந்து அவங்க அட்டன் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே ஃபோனு கட் ஆயிருது. திரும்ப வந்து அதே நம்பருக்கு ஃபோன் வருது. இது என்னது திரும்பவும் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, சரி யாரை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் வந்து அட்டன் பண்றாங்க. நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் ரம்யா பேசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஐஸ்வர்யாவுக்கு ஒன்றும் புரியல. என்னது ரம்யாவா, எந்த ரம்யான்னு கேட்கும்போது, நான் தான் கார்த்தியை கல்யாணம் பண்றதுக்காக இருந்தோம்ல அந்த ரம்யா தான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஐஸ்வர்யா ரொம்பவே அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது ரம்யாவா, நீ தான் வந்து கீழே விழுந்து இறந்துட்டேல அப்படிங்கும்போது, நான் கீழே விழுந்து இறந்துட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க, அதுதான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் கீழே விழுந்தது உண்மைதான், ஆனா நான் சாகல, நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா வந்து அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ரம்யா, நீ உயிரோட தான் இருக்கிறியா அப்படிங்கும்போது, ஆமா நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தீபாவோட என்ன நிலைமை என்ன ஆயிருக்கும், தீபாவை நம்ம தானே கீழே தள்ளி விட்டோம், அப்போ உயிரோட இருப்பாளா இறந்துருப்பாளா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே ரம்யா சொல்றாங்க, தீபாவும் உயிரோட தான் இருக்கிறா, நான் தான் அவளை காப்பாத்தி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ற ரம்யா, தீபா உயிரோட தான் இருக்கிறா, அதுவும் நீ வந்து காப்பாத்தி அவளை வச்சிருக்கிறிய அப்படிங்கும்போது ஆமா அவளை நான் தான் காப்பாத்தி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லையே தீபா இங்கெல்லாம் இருக்கிறா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லவும், என்னது தீபா அங்க இருக்கிறாளா, கண்டிப்பா இருக்காது, அவன் ஏன் கண் முன்னாடி இங்கதான் இருக்கிறான், அவளை ஒரு இடத்துல பத்திரமா நான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஐஸ்வர்யா ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. இல்ல தீபான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுங்க இருந்துகிட்டு இருக்கிறா, கார்த்தி அழைச்சிட்டு வந்தாரு, ஆனா அவளுடைய நடை உடை எல்லாமே வந்து வேற மாதிரி இருந்தது, அப்பவுமே எனக்கு ஒரு டவுட் இருக்கதான் செய்யுது அப்படிங்கவும் அப்ப ரம்யா சொல்றாங்க, அப்படியா, அப்ப தீபா மாதிரி ஏதோ ஒரு பொண்ணை வந்து கார்த்தி நடிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா சொல்றாங்க, நான் இப்பவுமே நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து ரம்யா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, என்ன ஐஸ்வர்யா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, இப்பவுமே இந்த விஷயத்தை போய் நீ சொன்னேன்னா அப்ப நான் தானே சொன்னேன்னு தெரிஞ்சிரும், இந்த உண்மையை நீ இப்ப இது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் சொல்ல மாட்டேன், சரி நீ எங்க இருக்கிற அப்படிங்கும்போது அதை நான் இப்போதைக்கு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. ஏன் என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா ரம்யா அப்படிங்கும்போது, இப்போதைக்கு நானும் தீபாவும் எங்க இருக்கிற ரகசியம் வந்து அது எனக்குள்ளே இருக்கட்டும், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்ப நீ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண அப்படிங்கும்போது நீ தானே தீபாவை கீழே தள்ளி விட்ட அப்படின்னு ரம்யா சொல்லவும் இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற ரம்யா அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு எல்லாமே தெரியும், தீபாவை நீ கீழே தள்ளி விட்டது எனக்கு தெரியும், நீ மறைஞ்சிருந்து எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் பார்த்ததும் எனக்கு தெரியும், நீ என்கிட்டயே நீ வந்து நீ மறைச்சிட்டே இல்ல, தீபாவை நீ கீழே தள்ளி விட்டுட்டு நீ என்னன்னா நல்லவ மாதிரிக்கு நடிச்சு நாடகம் ஆடிட்டு இருக்கல அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா சொல்றாங்க, ரம்யா நான் அப்படிலாம் கீழே தள்ளி விடல தீபாவை அப்படிங்கும்போது எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. ஐயோ ரம்யா உன்னை தயவு செய்து கேட்குற இந்த விஷயத்த மட்டும் நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படிங்கவும் அப்ப நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னது நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது ஆமா நீ எனக்கு உதவி பண்ணணும், எனக்கு கொஞ்சம் பணம்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. ஏன் ரம்யா உன்கிட்ட இல்லாத பணமா நீ என்கிட்ட கேட்குற அப்படிங்கும்போது இப்ப நான் பணத்தை போய் நான் யாருக்கிட்ட வாங்க முடியும் அப்படின்னு நான் யாருக்கிட்டையாவது வாங்கினோம்னா நான் உயிரோட தான் இருக்குங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், அதனாலதான் நான் சொல்றேன் நீ உன்னை தவிர இப்ப எனக்கு யாருமே உதவி பண்ண முடியாது, அதனாலதான் எனக்கு கொஞ்சம் பணம்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ஐஸ்வர்யா சொல்றாங்க, ரம்யா உனக்கு என்னுடைய நிலைமை நல்லாவே தெரியும், நான் ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல நான் வந்து மருமகளா இருக்கிறேனே தவிர ஆனா பத்து பைசா கூட என் கையில கிடையாது, நீ தானே உனக்கு ஹெல்ப் பண்ணோம்னா எனக்கு வந்து எவ்வளவு ரூபா பணம்னாலும் தாரேன்னு சொன்னேன், அதுக்கு தானே நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், ஆனா கடைசியில இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லும் போது அப்ப ரம்யா சொல்றாங்க, ஆமா ஐஸ்வர்யா நீ சொல்றது கரெக்டு தான், ஆனா எனக்கு இப்ப அவசரமா பணம் தேவைப்படுது, உன்னை தவிர எனக்கு யாருமே எனக்கு உதவி பண்ண முடியாது, ரியா தான் எனக்கு உதவி பண்ணிட்டு இருந்தா, இப்ப அவளும் இறந்து போயிட்டா, இப்ப நான் யாருக்கிட்ட போய் இந்த உதவியை கேட்க முடியும், அதனால நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க.
சரி ரம்யா, நீ இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லு அப்படிங்கும்போது அதை நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவேன், நீ பணத்தை எனக்கு மட்டும் எனக்கு ஏற்பாடு பண்ணு, நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஃபோனை வச்சிருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரம்யா உயிர் பழைச்சிட்டா, அதே மாதிரி தீபாவும் உயிரோட இருக்கிறா, தீபா மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துட்டான்னா அவ்வளவுதான், நம்ம தான் அவளை கீழே தள்ளி விட்டங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்ப, என்ன பண்ணுதுன்னு தெரியல, ரெண்டு பேரும் செத்து போயிருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சோம், ஆனா ரெண்டு பேருமே உயிர் பழைச்சிட்டாங்களே, இப்ப இந்த ரம்யா வர பணம் கட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கிறா, நான் பணத்துக்கு நான் எங்க போறதுக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்போ பார்க்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே கீதா வராங்க. என்ன ஐஸ்வர்யா என்ன பண்ணிட்டு இருக்கிற, நான் தான் உன்கிட்ட ஜூஸ் கேட்டோம்ல, போய் ஜூஸ் எடுத்துடுவா அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ஐஸ்வர்யா வந்து அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ பேசாமப்பா இருக்கிற, எனக்கு போய் ஜூஸ் எடுத்துடுவா அப்படிங்கும்போது நானும் உனக்கு ஒன்றும் வேலை செய்ய முடியாதுன்னு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. என்னது எனக்கு வேலை செய்ய முடியாதா, நான் என்ன கேட்டாலும் நீ செய்து கொடுக்கணும் அப்படின்னு அத்தை சொல்லியிருக்காங்களா, அதனால தான் சொல்றேன் எனக்கு போய் ஜூஸ் எடுத்துரு அப்படிங்கிறாங்க. இங்க பாரு உன்னுடைய அதிகாரம்லாம் ஒண்ணுமே செல்லாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நீ தீபா இல்லாதானே அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கீதா அதிர்ச்சி அடைய, என்ன சொல்ற ஐஸ்வர்யா அப்படிங்கும்போது ஆமா நீ தீபா இல்லைங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து தீபா சொல்றாங்க, இல்ல இல்ல நான் தீபா தான், உனக்கு யாரு சொன்னது, நான் வந்து உண்மையிலேயே நான் தீபா தான், நான் கார்த்தியோட மனைவி தான் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு உன்னுடைய நாடகம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சுது, நீயும் கார்த்தி சேர்ந்துக்கிட்டு நீங்க நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க, நீ தீபா இல்லைங்கிற உண்மை மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆனா இந்த விஷயத்தை பத்தி நான் யாருக்கிட்டுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க.
இப்படி சொன்னதுமே வந்து கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் உண்மையிலேயே நான் வந்து தீபா தான் அப்படிங்கும்போது, இல்லை நீ தீபா கிடையாது, தீபான்னு சொல்லிக்கிட்டு இங்கே எல்லாத்தையும் நம்ப வச்சு நீ கார்த்தியும் வந்து ஏமாத்தி நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உன்னுடைய சுயரூபம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சுது, உண்மையை சொல்லி நீ யாரு, உன்னை எங்கேருந்து கார்த்தி அழைச்சிட்டு வந்தாரு, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது, ஏய் நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, உண்மையிலே தீபா தான் அப்படிங்கிறாங்க. இல்லை எங்க தீபா இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்க மாட்டா, அவ இந்த மாதிரிக்கெல்லாம் பேச மாட்டா, எனக்கு அப்பவுமே சந்தேகம் இருக்க தான் செய்யுது, ஆனாலும் நீ கீழே விழுந்ததுல எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு சொல்லி கார்த்தி வந்து எல்லாரையும் நம்ப வச்சாரு, ஆனா நான் நம்பல, எனக்கு வந்து டவுட் இருந்துட்டே தான் இருந்தது, அது இன்னைக்கு கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ நம்மளை வந்து கண்டுபிடிச்சிட்டால, இவ ஆரம்பத்திலேருந்தே சரியில்லாம தான் இருந்துட்டு இருந்தா, இப்ப வந்து நம்மளை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டால, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, உண்மையிலே சொல்லு, நீ வந்து யாரு, தீபா கிடையாதுன்னா நீ யாருன்னு உண்மையை சொல்லு, இல்லைன்னா இப்ப நான் எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு வரட்டுமா அப்படிங்கும்போது, இல்ல இல்ல நீ சொல்லிட வேண்டாம், நீ சொன்ன மாதிரிக்கு நான் உண்மையிலே தீபா கிடையாது அப்படிங்கிறாங்க. தெரிஞ்சிச்சு நீ உன்னை எங்க இருந்து அழைச்சிட்டு வந்தாரு, நீ யாரு, நீ எங்க இருந்து வந்திருக்கன்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது, இங்க பாரு அதெல்லாம் நீ என்கிட்ட கேட்க கூடாது, ஆனா நான் தீபா இல்லைங்கிறது மட்டும் உண்மை அப்படிங்கிறாங்க.
நான் கொஞ்ச நாள் இங்கே இருந்துக்கிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன், அது வரைக்கும் என்னை பற்றின உண்மை இங்கே யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, உன்னை பற்றின உண்மை தெரியக்கூடாதுன்னா அப்போ நான் என்னெல்லாம் சொல்கிறேன்னு அதை நீ கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து கீதாவுக்கு ஒரு வழி இல்லை, இவ சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினச்சிருந்தாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு எனக்கு இப்போ கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நீ தான் அந்த வீட்டிலேருந்து பணத்தை எப்படியாவது எனக்கு எடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் எப்படி பணத்தை எடுத்துற முடியும், நீ தானே அந்த வீட்டுக்கு உண்மையிலே மருமக, நீயே போய் கேட்டுக்க வேண்டியது தானே உங்க அத்தைகிட்ட அப்படிங்கும்போது, அப்படி நான் கேட்க மாட்டேங்க இருந்தேன்னா நானே கேட்டு வாங்க மாட்டேன்னா என்ன, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக பணம் வேணும், ஆனால் இது நான் தான் கேட்டேன்னு சொல்லி யாருக்குமே தெரியக்கூடாது, நீயே போய் பணம் உனக்கு தேவைங்கிற மாதிரிக்கு நீ வந்து வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. சரி எவ்வளோ ரூபா பணம் அப்படிங்கும்போது எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னது ரெண்டு லட்ச ரூபா பணமா? அவ்வளோ பணத்தை நான் எப்படி கேட்க முடியும்? இப்போ அவ்வளோ ரூபா பணம் வேணும்னு சொன்னாக்கி அவங்க எதுக்குன்னு சொல்லி என்கிட்ட கேட்க மாட்டாங்களா அப்படிங்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீ அத்தைகிட்ட கேட்டாலும் சரிதான், கார்த்திகிட்ட கேட்டாலும் சரிதான், ஆனால் எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எனக்கு சாயந்தரத்துக்குள்ளே நீ வாங்கி தரணும், அது நீ எனக்குன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து கீதா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ இவட்ட நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கேட்டோம்னா அவங்க வந்து எதுக்குன்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு கீதா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு நம்மளை பற்றின ஒரு ரகசியமும் தெரிஞ்சு போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா வராங்க. இங்கே பாரு கீதா, நீ தான் வந்து கீதாங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற ரகசியம் வந்து கார்த்திக்கு தெரியக்கூடாது, நீ தீபா தான் அப்படிங்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிற, அதே மாதிரிக்கு நடிச்சுட்டே இரு, கார்த்திக் வந்து எனக்கு தெரிஞ்ச உண்மை அவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது, ஏன் என்னாச்சுது கார்த்திக் தெரிஞ்சா என்ன அப்படிங்கும்போது, கார்த்திக் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இந்த ரூபாயை வந்து எதுக்கு நீ எனக்குன்னு சொல்லிடுவ, அதனால அந்த விஷயம் அவருக்கு தெரியக்கூடாது, உன்னை பற்றின ரகசியத்தை அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் மறைச்சு வச்சிருக்கால, அது அப்படியே இருக்கணும், கார்த்திகிட்ட மட்டும் இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உன்னை பற்றின ரகசியம் எல்லாத்தையும் நான் அந்த வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ வரைக்கும் சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. இதனால வந்து கீதாவுக்கு ஒரு வழி இல்லாமல் சரி நான் கார்த்திகிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்றதாங்க. எனக்கு வந்து சாயந்தரத்துக்குள்ளேயே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீ தான் ரெடி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. கீதாவுக்கு ஒன்றுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கதையை எடுத்துட்டு போவாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரம்யா வந்து உயிரோட தான் இருக்காங்க, தீபாவும் உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருப்பாங்க, அவங்கள வந்து எப்படி கார்த்திக் கண்டுபிடிப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யாவுக்கு வந்து இது இங்கே இருக்கிறது வந்து கீதா தான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு போச்சுது. அடுத்ததான் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்தது அவங்க என்னெல்லாம் பிரச்சனை கார்த்திகை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம முன்னொரு வீடியோ சந்திப்போம்.